இங்க ஒரு குடிகாரனுடைய மனைவி ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு குழந்தைங்களையும் வளர்த்துட்டு இருப்பாங்க. இப்போ பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு ஒரு பணக்கார வீட்ல வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இவளுக்கு சாப்பிடறதுக்கு கூட கஷ்டமான சுச்சுவேஷன்ல இருப்பா. ஆனா அந்த பணக்காரங்க மிச்சம் இருக்கிறத இவளுக்கு கூட கொடுக்காம அதை குப்பையில போட்டுறாங்க. அதை பார்த்து இவ ரொம்பவே ஃபீல் பண்றா. அப்போ ஒரு நாள் அவ வீடு தொடச்சிட்டு இருக்கும்போது அந்த பணக்கார பொண்ணு அழுகி போன ரெண்டு ஆப்பிள அந்த வேலைக்காரி கிட்ட குடுக்குறா. அந்த வேலைக்காரியும் அவ ரெண்டு பசங்களும் ஆசையா சாப்பிடுவாங்கன்னு வாங்கி வச்சுறா. அப்படியே போயிட்டே இருக்கும்போது அந்த வேலைக்காரியோடைய ரெண்டாவது பையனுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. இவளும் வீட்லயே வச்சு மருத்துவம் பாக்குறா. இப்போ சரியாகலன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறா. டாக்டரும் அந்த குழந்தைய அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ அவகிட்ட காசு இல்லைன்னு அவ வேலை செய்யற அந்த பணக்கார பொண்ணு கிட்ட கேட்கலாம்னு கால் பண்றா. ஆனா அந்த பணக்கார பொண்ணு அவ நம்பரை பார்த்ததும் கட் பண்ணி விட்டுறா. இப்போ வெளியே ஒருத்தன் கிட்ட கடன் கேட்டா அந்த பையன் நைட் அவ தூங்கிட்டு இருக்கும்போது குடிச்சிட்டு தப்பா பேசிட்டு இருக்கான். சரி, இப்போ அவ வேலை செய்யற வீட்டுக்கே போய் அந்த பணக்கார பொண்ணு கிட்ட காசு பத்தலன்னு கேக்குறா. ஆனாலும் அந்த பணக்கார பொண்ணு தரல. கடைசியில அந்த வேலைக்காரி இந்த ஊரே வேணான்னு அவ குடிக்கார ஹஸ்பண்டையும் விட்டுட்டு அவ ரெண்டு குழந்தைகளையும் மட்டும் கூட்டிட்டு அவ சொந்த ஊருக்கே கிளம்பிடுறா.